நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது ராகுவின் உச்ச நீச வீடுகள் எது என்பதையும், காதல் என்ற பெயரில் கற்பழ கற்பழிக்கச் செய்யும் ராகுவை பற்றியும் பார்க்கலாம். பொதுவாக ராகு சனியைப் போலவும் கேது செவ்வாயைப் போலவும் பலன் அளிப்பார்கள் என்று நமது மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் மறைந்திருக்கும் சூட்சமும் என்னவெனில், சனியின் நண்பர்களான சுக்கிரன், புதன் ஆகியோரின் லக்கணங்களான ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் மற்றும் மகரம், கும்பம் ஆகிய லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு ராகு நன்மைகளை செய்வார். செவ்வாயின் நட்பு கிரகங்களான சூரியன், சந்திரன், குரு ஆகியோரின் லக்கணங்களான கடகம், சிம்மம், தனுசு, மீனம் மற்றும் மேசம், விருச்சகம் ஆகிய ஆறு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு கேது நன்மைகளை செய்வார் என்பதுதான். மேற்படி இரு பிரிவு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கும் அவரவர் லக்கணங்களுக்கு ஏற்றபடி நல்ல அமைப்புகளில் ராகு கேதுக்கள் அமைந்துவிட்டால் மிகப்பெரிய நன்மைகளை செய்கின்றன. இன்னும் ஒரு அதிசூட்சமமாக மிதுனத்திற்கு மட்டும் ராகு கெடுதலை செய்யாத யோகர் எனும் நிலை பெறுவார். பொதுவாக மிதுனத்திற்கு சுக்கிரன் மட்டுமே சுபர் ஆகிறார். பாக்கியாதிபதியான சனி அஷ்டமாதிபத்தியம் அடைவதாலும் லக்னாதிபதியான புதன் நான்காம் இட கேந்திரத்துக்கும் அதிபதியாகி கேந்திராதிபதி தோஷம் அடைவதாலும் இருவருமே சுபர் எனும் நிலை பெற மாட்டார்கள். அதோடு இயற்கை பாவக்கிரகமான சனி மிதுனத்திற்கு ஒன்பதாம் பாவமான திரிகோணத்துக்கு அதிபதியாவதால் ராகு மட்டுமே மிதுனத்திற்கு யோகம் செய்வார். சுபர் என்பது வேறு, யோகர் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்வதே நல்லது. மிதுனத்தவர்களுக்கு ராகு கெட்ட இடத்தில் இருந்தாலும் அல்லது பாவர்களுடன் கூடி தசை நடத்தினாலும் முற்றிலும் கடுமையான கெடுபலங்களை செய்வது இல்லை. பெரும்பாலான வடமொழி கிரந்தங்கள் ராகுவிற்கு மிதுனம் உச்ச வீடு என்று சொல்கின்றன. இது கூட மிதுனத்திற்கு ராகு யோகம் செய்வதன் காரணமாக இருக்கலாம். ராகு கேதுக்களின் ஆட்சி உச்ச நீச நிலைகளை பற்றி பலவிதமான கருத்துக்கள் உள்ளன. ராகு சனியைப் போல செயல்படுவர் என்பதால் சனியின் ஸ்திர வீடான கும்பம் ராகுவின் ராகுவின் ஆட்சி வீடு எனவும், கேது செவ்வாயைப் போல பலன்களை தருவார் என்பதால் செவ்வாயின் ஸ்திர வீடான விருச்சகம் கேதுவிற்கு ஆட்சி வீடு எனவும் சில வடமொழி நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் ஏற்கனவே பருப்பொருளுடைய ஏழு கிரகங்களும் வானில் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தும் இடங்களான அவற்றின் ராசிகள் ஞானிகளால் அறிந்து பகுக்கப்பட்டு அவற்றிற்கு ஆட்சி வீடுகளாக பிரித்து ஒதுக்கப்பட்டுவிட்ட நிலையில் பருப்பொருளே இல்லாத வெறும் நிழல்களான ராகுகேதுக்களுக்கு அவைகளில் இரண்டை தருவதே அர்த்தமற்றதாகவும் நமது ஒப்பற்ற ஞானிகளன்றி வேறு எவரோ செய்த இடைச்சுருளாகவும் தெரிகிறது. எனவே ராகுகேதுக்களுக்கு ஆட்சி வீடுகள் என்ற ஆராய்ச்சியே தவறு என்றும் சொல்ல தோன்றுகிறது. ஆனால் பராசர உரையில் மகரிஷி பராசரர் ராகுவிற்கு ரிஷபம் உச்ச வீடு, கடகம் மூலத்திரிகோணம், கன்னி ஆட்சி வீடு என்று கூறுகிறார். மகரிஷி காளிதாசரும் தனது உத்தரகாலாமிரதத்தில் ராகுவிற்கு ரிஷபம் உச்ச வீடு என்கிறார். பெரும்பாலான தென்னிந்திய மூல நூல்களில் ராகுவிற்கு விருச்சகம் உச்சம், ரிஷபம் நீசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவக்கிரகங்கள் நேர்வலு அடையக்கூடாது. அப்படி வலுவடைந்து ஸ்தானபலம் பெற்றால் கெடுப்பார்கள் என்ற தியரிப்படி ரிஷபராகு எவரையும் கெடுத்தது இல்லை, நன்மைகள்தான் செய்கிறது. அதே நேரத்தில் விருச்சக ராகு தசையில் கெட்ட பலன்கள் தான் நடக்கின்றன என்பதால் விருச்சகம் ராகுவிற்கு உச்சம், ரிஷபம் ராகுவிற்கு நீசம் என்றே சொல்ல வேண்டியுள்ளது. மேலும் காலபுருஷ தத்துவத்தின்படி நமக்கு ஒளி வழங்கும் மூல ஒளிக்கிரகங்களான சூரியனுக்கும் சந்திரனுக்கும் காலபுருஷனின் முதல் இரண்டு வீடுகளான மேசமும் ரிஷபமும் உச்ச வீடுகளாயின. இந்நிலையில் சந்திரனால் உருவாகும் நிழல் கிரகமான ராகுவிற்கும் சந்திரனின் உச்ச வீடான ரிஷபத்தை பங்கிட்டு அளிப்பது இருட்டிற்கும் வெளிச்சத்திற்கும் ஒரே இடம் என்ற நிலையில் பொருத்தமற்றது என்பதே நம்முடைய கருத்தாகும். அதே நேரத்தில் இருளும் ஒளியும் எதிரெதிர் நிலை கொண்டவை என்பதாலும் விருச்சகத்தில் வேறு எந்த கிரகமும் உச்சநிலை அடைவதில்லை என்பதாலும் ரிஷபத்தின் நேரெதிர் வீடான விருச்சகத்தை ராகுவிற்கு உச்ச வீடாக கொள்வதே பொருத்தமானதாக இருக்கும். அடுத்ததாக காதல் எனும் பெயரில் கற்பழக்கச் செய்யும் ராகு ஒரு சூட்சும நிலையாக ஆட்சி பெற்ற கிரகத்துடன் இருக்கும் ராகு அது மூன்று பதினொன்றாம் இடங்களாக இருந்தாலும் நல்ல பலன்களை தருவது இல்லை. அது ஏனெனில் இப்போது நீங்கள் உங்களின் சொந்த வீட்டில் வலுவாக இருக்கும் நிலையில் இன்னொருவர் உங்கள் வீட்டை ஆக்கிரமிக்க வருகிறார் என்றால் என்ன செய்வீர்கள்? எதிர்த்தாக்குதல் நடத்துவீர்கள் இல்லையா? எதிரியும் வலுவானவராக இருந்தால் என்ன நடக்கும்? சண்டையில் இருவருமே களைத்து போய் உங்களை ஜெயிக்க முடியாமல் அவரும், அவரை துரத்த முடியாமல் நீங்களும் அதே வீட்டில் ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டு குடியிருப்பீர்கள். அதுபோலத்தான் தான் ஆக்கிரமிக்கும் வீட்டின் அதிபதி அங்கேயே வலுவாக இருந்து தனது எதிர்ப்பு காட்டி நெருக்குதல் தருவதால் எதிர்ப்பு வருத்த நிலையில் ராகு அந்த இடத்தில் நல்ல பலன்களை செய்ய செய்ய முடிவது இல்லை. நிழல் கிரக ஆக்கிரமிப்பால் ஆட்சி பெற்ற கிரகமும் அங்கே நல்ல பலன்களை செய்யாது. ஆனால் ஒரு நீச கிரகம் ராகுவுடன் இணையும் போது ஏற்கனவே அந்த கிரகம் பலவீனம் பெற்றிருக்கும் நிலையில் முற்றிலுமாக ராகுவிடம் சரணடைந்து விடுவதால் அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை முற்றிலுமாக கவர்ந்து எதிர்க்க யாரும் இல்லாத நிலையில் இருக்கும் பாவத்தின் தன்மைகளை பொறுத்து ராகு பலன்களை செய்வார். நவ கிரகங்களில் ராகு மட்டுமே ஜோதிடர்களின் தலையை சுற்ற வைத்து திணற வைக்கும் கிரகம் ஆவார். ராகு இருக்கும் சில நிலைகளில் அவரது தசை நன்மைகளை செய்யுமா அல்லது தீமைகளை செய்யுமா என்று கணிப்பது ஜோதிடர்களுக்கு பெரும் சவாலாகவே அமையும். அதிலும் ராகுவே கேதுவோ சுயசாரத்தில் இருந்துவிட்டால் வேறு வினையே வேண்டாம். பலன் சொல்வது குதிரை கொம்புதான். ராகுவை பற்றி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னொரு அமைப்பாக குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டோருக்கு ராகுவின் தசை நடப்பில் இருந்தால் அந்த குடும்பத்தில் பிரிவு, துயரம், மரணம், தரித்திரம் போன்ற பலன்கள் நடக்கும். ஏனெனில் ராகு என்பது ஒரு இருட்டு. குடும்ப உறுப்பினர்களில் பெரும்பாலானோருக்கு ராகு திசை நடக்கிறது என்றால் குடும்பமே இருட்டில் இருக்கிறது என்றுதான் பொருள். ராகு ஆமேடம் எருதுசுரா எனப்படும் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற ஸ்தானங்களில் இருப்பது மட்டுமே இந்த அமைப்பிற்கு விதிவிலக்கு. இது தவிர இதை தவிர்த்து மற்ற இடங்களில் இருக்கும் ராகு கேதுக்களின் தசை குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கு நடக்குமாயின் அந்த குடும்பத்தில் துன்பங்கள் அதிகம் இருக்கும். நம்முடைய மூல நூல்களில் ராகு நன்மை செய்வார் என்று கூறப்பட்டிருக்கும் அனைத்து அமைப்புகளும் ஒரு ஜாதகத்தில் இருந்து ராகு தசையில் ஜாதகர் கஷ்டப்படுகிறார் என்றால் அவருடைய குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்களை வாங்கி பார்த்தால் அவர்களில் வேறு எவருக்காவது ராகுவின் தசை நடப்பில் இருக்கும். நம்முடைய அனுபவத்தில் தாய் தந்தை மற்றும் குழந்தைகளுக்கு ராகுவின் தசை அல்லது புத்தி நடப்பில் இருந்தபோது குடும்பமே வறுமை மற்றும் வேறு வகையான பிரச்சனைகளில் சிக்கி சிதறுண்டு போன நிலைகளை பார்க்கலாம்.
இந்த காரணத்தினால்தான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது எதிர்காலத்தில் இருவருக்கும் ராகு திசை சந்திப்பு இருக்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொண்டு பொருத்தம் பார்க்க வேண்டும். அதாவது இருவருக்குமே ராகு திசை நடப்பில் வரக்கூடாது என்பது அவருடைய கருத்து. அடுத்து இன்னொரு சூட்சுமமாக நமது கிரந்தங்களில் சொல்லப்படும் காரகன் காரக பாவத்தில் இருக்கும் காரகோ பாவனாஸ்தி என்னும் நிலையை எடுத்து செயல்படுத்துவது பெரும்பாலும் ராகு கேதுக்கள் தான். உதாரணமாக செவ்வாய் சகோதரகாரகன். அவர் சகோதர சார்மட மூன்றாம் இடத்தில் வலுவுடன் சுபர் பார்வையின்றி இருந்து தசை நடத்தினால் நிச்சயம் சகோதர பிரிவு, சகோதர விரயம், உடன்பிறப்பால் தொல்லை போன்ற பலன்களை செய்வார். இதில் செவ்வாய் திசை ஏழு வருடம் என்ற நிலையில் மிகச் கடுமையான சகோதர பலனை ஏழு வருடங்கள் எப்பொழுது செய்வார் என்று கணிப்பது மிகவும் கடினம். இந்த நிலையில் ராகுவோ கேதுவோ செவ்வாயின் வீடுகளில் இருந்தாலோ அல்லது செவ்வாயின் பார்வையை பெற்றிருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வகையில் செவ்வாயின் சம்பந்தத்தை பெற்றிருந்தாலோ அவர்களின் புக்திகளில் சகோதர விரயம் போன்ற கடுமையான பலன்கள் இருக்கும். அதிலும் ராகுவுக்கோ கேதுவுக்கோ ஆறு எட்டாம் இட சம்பந்தம் இருந்தால் அவர்களது புத்திகளில் சகோதரனை மாரகம் செய்து காரகோ பாவனாசியை செயல்படுத்துவார்கள். இன்னும் ஒரு முக்கிய நிலையாக குழந்தை பருவத்தில் வரும் ராகு திசை சிறுவயது சுக்கிரதிசை போல நன்மைகளை தராது. அதிலும் பள்ளி பருவத்தில் ஒரு குழந்தைக்கு வரும் ராகுவின் திசை அக்குழந்தையின் கல்வி பயிலும் ஆர்வத்தை குறைக்கும். இதுபோன்ற அமைப்பில் அந்த மாணவனோ மாணவியோ படிப்பை தவிர்த்து விளையாட்டு பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொள்வார்கள். சில நிலைகளில் இளம் பருவத்தில் வரும் ராகுவின் தசை கல்வியில் தடைகளை ஏற்படுத்தும். குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும், குட்டி சுக்கிரன் குட்டி கவிழ்க்கும் என்பது போன்ற சிறுவயது சுக்கிர திசையை பற்றிய பழமொழிகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது ஏனெனில் சுக்கிரன் காமத்திற்கு காரணமான கிரகம். உடல் ரீதியாக ஒருவர் காமத்திற்கு தயாராகாத சிறு வயதில் வரும் சுக்கிரதசையால் ஜாதகர் இனம்புரியாத பாலியல் உணர்வுகளால் தூண்டப்பட்டு மன ரீதியாக அலைக்கழிக்கப்படுவார். காமத்திற்கு உடலும் தயாராகாமல் மனமுதிர்ச்சியும் இல்லாத இவரது இளம் பருவத்தில் வரும் சுக்கிரனின் தசை ஜாதகரை காமத்தை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்க தூண்டும் மற்றும் வேறு தவறான வழிகளில் இட்டுச் செல்லும் என்பதால் தான் நமது கிரந்தங்கள் சுக்கிரதசையை நடு நடுத்தர வயதில், அதாவது காமத்தை முழுமையாக அறிந்த முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் வர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றன. அதுபோலவே ராகு என்பவர் ஒரு நிலையில் போகக்காரனாகவும் இன்னொரு நிலையில் சாதுரியமாக ஏமாற்றம் கிரகமாகவும் செயல்படுவார். அதாவது தான் ஏமாறுகிறோம் என்பதே தெரியாமல் தன்னிடம் சந்தோஷமாக ஏமாந்து செல்பவர்களை உண்டாக்கும் திறமையை ராகு அளிப்பார்.
மேலே கண்ட போக மற்றும் ஏமாற்றும் இரண்டு நிலைகளையுமே சிறு வயதில் ஒருவர் செய்ய முடியாது என்பதும், ராகுவின் தசை சிறு வயதில் வந்தால் பலனளிக்காது என்பதற்கும் ஒரு காரணம். சிறு வயதில் நமக்கு பள்ளி படிப்பை தவிர வேறு எந்த வேலைகளும் இக்காலத்தில் இல்லை என்பதால் தான் அதற்கான முரண்பாடான போகக்காரக ராகுவின் தசை நடக்கும் பொழுது கல்வியில் தடை, படிப்பு சரிவர வராதது போன்ற பலன்கள் நடக்கின்றன. இன்னொரு முக்கிய நிலையாக இளம் பருவத்தில் காமத்தை அறிமுகப்படுத்துவதும் ஒரு பெண்ணை காதல் என்ற பெயரில் கற்பழிக்க செய்வதும் இந்த ராகு கேதுக்கள் தான். அதிலும் பள்ளி, இறுதி, கல்லூரி போன்ற வயதில் இருக்கும் இளம் பெண்களுக்கு சுக்கிரனின் வீடுகளில் அமர்ந்த ராகு கேதுக்களின் தசையோ புத்தியோ அல்லது சுக்கிரன் மற்றும் ஆறு எட்டாம் அதிபதிகளோடு சம்பந்தப்பட்ட நிழல் கிரகங்களின் தசாபுத்திகள் நடைபெறுமாயின் பெற்றோர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதுபோன்ற அமைப்பில் சர்ப்ப கிரகங்கள் ஒரு பெண்ணை பருவத்திற்கே உரிய வழிகளில் திசை திருப்புவார்கள். ஒரு ஆண் எப்படிப்பட்டவன் என்பதை புரிய வைப்பதும் இதுபோன்ற காலகட்டங்களில்தான். இதைப் போலவே ஆறு மற்றும் எட்டில் இருக்கும் ராகுகேதுக்களின் தசை புத்தி அல்லது அஷ்டமாதேவியின் துறவி பெற்ற ராகுகேதுக்களின் தசை புத்திகளில் கண்டிப்பாக ஒரு பெண் காதல் என்ற பெயரில் ஏமாறுவார். தனக்கு முற்றிலும் பொருத்தமில்லாத, தன்னை விட அனைத்து தகுதிகளிலும் குறைந்த நேர்மாறான ஒருவரை ஒரு இளம்பெண் தேர்ந்தெடுத்து அவரிடம் தன் மனம் உடல் இரண்டையும் ஒப்படைப்பதும் அவருடன் ஓடிப்போய் வாழ்க்கையை தொலைப்பதும் பாவத்துவம் பெற்ற ராகுகேதுக்களின் திருவிளையாடல்தான். நன்கு படித்த தகுதி வாய்ந்த ஒரு பெண் குறைந்த படிப்பு மட்டுமே படித்த ஒரு மெக்கானிக்கையோ ஆட்டோ டிரைவரையோ அல்லது ஒன்றுமே செய்யாமல் ஊர் ஊர் சுற்றி திரிபவரையோ காதலிக்கிறாரா? அந்த பெண்ணின் ஜாதகத்தை வாங்கி பாருங்கள். அதில் எட்டாம் இடத்தின் சம்பந்தமோ அல்லது அஷ்டமாதிபதியின் சம்பந்தமோ பெற்ற ராகுகேதுக்கள் இருப்பார்கள். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.